Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது எதை பற்றிய ஜோதிட தாள்கள்னால் பிரதோஷம் பற்றிய ஒரு ஜோதிட தாள்கள் தாங்க. நாளை நாள் பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. அதாவது ஜூலையுடைய 8ஆம் தேதி தமிழ் மாதத்தில் வந்து ஆனி மாதத்துடைய 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வருது. நாளைய இந்த பிரதோஷத்தில் முக்கியமான பரிகார வழிபாடு வந்து செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செவ்வாய் பிரதோஷ வழிபாடு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி சிவனுடைய முழு பார்வையும் நம் மேலே விழ வேண்டும் என்றால் பிரதோஷ நேரத்தில் சிவனை நினைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுடைய முழு பார்வை நம்ம மேலே விழுந்து விட்டால் நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் ஒரு நொடி பொழுதுல தீர்ந்துவிடும். இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது நீங்கள் கேட்கலாம். முழு நம்பிக்கையோடு முழு பக்தியோடு சிவபெருமான சரணகதியோடு எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த விஷயம் மிக மிக சுலபமாக சாத்தியமாகிவிடும். அந்த வகையில் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8/7/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருக்கு. இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் என்று சொல்வாங்க. ருணம் என்றால் நோயை குறிக்கோ, கடனையும் குறிக்கோ, உங்களுடைய கர்ம வினைகளையும் குறிக்கோ. ஏனென்றால் கர்ம வினையின் பயனால் தான் நமக்கு நோயும் கடனும் பின்தொடர்கிறது. இதிலிருந்து விடுபட நாளை தினம் சிவனை இப்படி வழிபாடு செய்வது என்பது பற்றி மிக முக்கியமான பரிகாரம் ஒன்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு வந்து எப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறை இது. பிரதோஷ நேரத்தில் கோவிலில் போய் அமர்ந்து கொண்டு ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே செய்த பாவத்தில் பாதி தீர்ந்துவிடும். கர்ம வினைகள் குறைய தொடங்கும், கடன் குறைய தொடங்கிவிடும். இது முதல் விஷயம். எங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்பவர்கள் இதை மட்டுமாவது நாளை நாள் செய்யுங்க. சிவபெருமானுடைய பார்வை முழுமையாக உங்கள் மீது விழும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இதை தவிர சில பரிகாரங்கள் நமக்கு கைமேல் பலனை கொடுக்கும். அதையும் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 பேரை வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. சிவன் கோவிலுக்கு வெளியில் யாசகம் கேட்பவர்கள் இருப்பாங்கள்ல, அவர்கள்லேருந்து ஒரு 5 பேரை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. நம்மளால் அவ்வளவுதான் தான தர்மம் செய்ய முடியும். அதாவது ஏன் 5 பேரை தேர்ந்தெடுக்க சொல்கிறேன்னா, நம்மளால் அவ்வளோதான் தான தர்மம் செய்ய முடியும். அதற்காக தான் 5 பேரை தேர்ந்தெடுக்க சொல்கிறேன். அதற்கு மேலே நம்மளுடைய நிதி நிலைமை செட்டு ஆகும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். செட் ஆகாது அப்படின்னா 5 பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க.
அப்புறம் ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் 5 செட் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைத்து கொள்ளுங்க. ஒவ்வொருவருக்குமே 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம், இதில் 11 ரூபாய் தட்சணை இந்த மாதிரி வைத்து 5 இதை ரெடி பண்ணிக்கோங்க. இந்த தாம்பலத்தை அந்த இயலாதவர்கள் முதியவர்கள் இருக்காங்கல்ல, அந்த 5 பேருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இதை கோவிலுக்குள் வைத்து கோவிலுக்குள் வருபவர்களுக்கு நாம் தானம் செய்வதை விட வெளியில் இயலாதவர்கள் இருப்பார்கள்ல, அவர்களுக்கு இந்த 11 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. அவர்களுக்கு இந்த வெத்தலை பாக்கோடு இந்த 11 ரூபாய் தட்சணை மரியாதையோடு கொடுக்கும்போது அவர்களுடைய வாழ்த்து உங்களுக்கு டைரக்டாக கிடைக்கப்பெறும் அல்லவா? அதுக்காக தான் கோவிலில் இருக்கிறவங்களுக்கு விட யாசகர்களுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க என்பது சொல்கிறேன். இது நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாவ கணக்கில் குறைக்கும் என்பது சொல்லப்படுது. நாளை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நீங்கள் இந்த தானத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு உண்டான பலன் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. என்னடா இது, கோவிலில் ஒரு தாம்பழத்தட்டில் வெத்தலை பாக்கோடு தட்சணை வைத்து பிச்சை எடுப்பவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்தால் அடுத்தவர்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து என்கிட்ட கேட்பீங்க. இதையெல்லாம் கண்டு கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களை நினைத்தா நம்மளுடைய வாழ்க்கை நடக்கிறது. அந்த ஈசனை மனதில் நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்யுங்க. அந்த ஈசனே பிச்சை எடுப்பவர் ரூபத்தில் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதோடு சேர்த்து பிரதோஷ நேரத்திற்கு கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய உள்ளங்கையில் ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கொண்டு செல்லுங்க. கோவிலுக்குள் அமர்ந்து பிரதோஷ நேரத்தில் வழிபாடு முடித்துவிட்டு உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் சிவபெருமான் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நந்தீஸ்வரர் வணங்கிவிட்டு வீடு திரும்புங்க. வீடு திரும்பும்போது அந்த ஒரு மிளகு உங்கள் வாயில் போட்டு மென்று தின்னு விடுங்க. கோவிலே சாப்பிட்டாலும் சரிதான், அல்லது வீட்டிற்கு கொண்டு வந்து அந்த மிளகை சாப்பிட்டு கொண்டாலும் சரிதான். அவ்வளவுதான், உங்கள் உடம்புக்குள் தங்கியிருக்கக்கூடிய கெட்டது விலகும். இந்த எளிமையான பரிகாரங்கள் நாளை தினம் பிரதோஷ நாளில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ண இந்த தாள்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாட்டின் சிறப்புகள் பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாளைய பிரதோஷ வழிபாட்டின் சிறப்புகள் என்னென்னங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளை நாள் பிரதோஷ சிறப்புகள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து அந்த மாதிரி ஒரு பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு நீங்கள் நாளை நாள் செய்யும்போது உடல் நோய்கள் வந்து நீங்கும். உடல் நோய்களை போக்கக்கூடிய அற்புத மன வழிபாடு நாளை நாள் நீங்கள் இதை பண்ணுறதுனால கிடைக்கும். அதாவது நான் இந்த வீடியோவில் சொன்னல அதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து ருண விமோசன பிரதோஷமாக கருதப்படுது.
ஏன்னா உங்களோட ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் சிவ ஆலயங்களில் சிவனை வழிபாடு செய்தால் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். குறிப்பாக சர்ப்பதோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கிவிடும். அதனால தான் முன்னோர்கள் சொல்கிற மாதிரி நாளை நாள் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். சிவனை தேவர்கள் மூவர்கள் வழிபடுவது ஒரு பிரதோஷ காலம். அதனால் உலக காப்பதற்காக ஆழக்கால விஷத்தை அருந்திய அந்த பிரதோஷ நேரத்தில் நம்மளும் சிவனை வழிபாடு செய்தால் தேவர்களோடு நமக்கும் ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். அதுவும் குறிப்பாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு, செவ்வாய் லக்னாதிபதியாக கொண்டவர்களுக்கு, அப்புறம் மேச ராசி விருச்சிக ராசிக்காரங்க, மிருகசீரிடம் சித்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே நாளை செவ்வாய் பிரதோஷத்தில் கண்டிப்பாக நீங்கள் சிவ தரிசனம் செய்தே ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். ஸோ நாளை நாள் சிவ தரிசனம் செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. அதே போல் நாளை செவ்வாய் பிரதோஷம் மனிதர்கள் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது செய்யும். அதாவது நமக்கு தான் வந்து நல்லது செய்யும். ஏன் அப்படி சொன்னேன்னா ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் என்பது நாளை நாளுடைய பிரதோஷத்துடைய சிறப்பு. அதனால் நமக்கு வரக்கூடிய ருணம் ரணத்தை நீக்கக்கூடிய செவ்வாயில் வரக்கூடிய கெடுபலன் நீங்க பித்ருதோஷம் விலக நாளை நாள் சிவபெருமான வழிபாடு செய்யணும். இறைவன் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இயற்கை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வை அல்லது பசும்பாலினை அபிஷேகத்துக்கு கொடுத்தாலே சகல நன்மைகளும் கிடைக்கும். இது எல்லாவற்றையும் விட நாளை நாள் தும்பை பூவை மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தில் சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும் நீங்கும். அதாவது 7 ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம் விலகும். அது வந்து நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக நாளை பிரதோஷத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. செவ்வாயில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷம். அதனால தான் இவ்வளோ நேரம் இந்த பிரதோஷத்துடைய மகிமையை உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நாளை செவ்வாய் பிரதோஷத்தில் நான் சொன்ன அந்த வெத்தலை பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. இல்லைனா கோவிலில் போய் ஒரு 2 பேருக்காவது கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. ஒரு 5 பேருக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் 5 பேரை சொன்னேன். 5 பேருக்கு கீழே தான் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2-3 பேருக்காவது கொடுங்க. உங்களோட சக்திக்கேற்ப கொடுத்து கண்டிப்பாக வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெறுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே பார்க்கலாம். நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. விரதம் இல்லாமையே இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம் மட்டும் செய்யலாம். என்ன நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் மனசு சுத்தமாக இருக்கணும், உடலும் சுத்தமாக இருக்கணும். சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட்டு எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இன்னும் வேறு என்னென்ன தகவல்கள்லாம் வேணும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றிய தகவல்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.